வணக்கம், நான் உங்கள் ராம்ஜி. ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னமோ சொல்லி வச்ச மாதிரி ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நிறைய கிரக பயிற்சிகள் இந்த மாதம் நடக்கிறது. அதுல முக்கியமான பயிற்சியாக நாம் கருதுவோமேயானால் ஜூன் பதினைஞ்சு, இந்த ஜூன் இருபத்தி எட்டுல ஆஹ் சுக்கிரன் வந்து ரிஷபத்துக்கு போனார். இந்த பக்கம் என்னடான்னா ஜூலை பதினேழாம் தேதி ஒரு சூரியன் வந்து மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வரார். கடகத்துல இருந்த புதன் வக்கரம் பெற்று புதனுக்கு போறார். இந்த பக்கம் ஜூலை மாதம் எண்டுல க சிம்மத்தில் இருந்த செவ்வாய் பகவான் கன்னிக்கு போறார். சோ இந்த இத்தனை பயிற்சிகளும் ஏன்டா ஒரே மாசத்துல நடக்குது தெரியலையே, நிஜமா தெரியல. என்னவோ நடக்க போகுது, என்ன ஆஹ் என்னவோ நடக்க போகுது. வினோத்திட்ட சொன்னா தம்பு வச்சிருவார், என்னவோ நடக்க போகுது. ஆனா என்ன அப்படின்னா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா இத்தனை கிரக பயிற்சி ஏன் நடக்குது? ஆனா இது இன்னைக்கு நேத்து இல்ல, இந்த வருட தொடக்கத்துல இருந்து ஒரு பீதியிலேயே தான் நம்மளை வச்சிருக்காங்க. சனி பயிற்சி நடந்தது, ராகு கேது பயிற்சி நடந்தது, குரு மூன்று பயிற்சி நடந்த ஒரே வருடம் இந்த வருடம் தாங்க. இந்த வருடம் தான் ஒரே மாசத்துல நாலஞ்சு பயிற்சி, ஐந்து கிரக சேர்க்கை நடந்த ஒரே வருடம் இந்த வருடம் தான். அது என்னமோ கிரகங்கள்லாம் அப்படி இந்த கேரம் போர்டு காயின் மாதிரி இந்த வருடம் கடவுள் அப்படி விளையாடுறாரு. சோ அவ்வகையில என்னதான் நடக்குங்கிறத பார்த்துருவோம். ஒவ்வொரு ராசிக்கும் உடைய யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம், யாரெல்லாம் நல்லா படிக்க போறீங்க, யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யாருக்கெல்லாம் லவ் வரப்போகுது, நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். ராசி ரீதியாக பார்க்கிறோம். கும்பராசிக்காரர்களுக்கு நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அது என்னமோ தெரியல, இந்த ஜூலை மாதம் ஃபுல்லா அப்பாக்கள் மாதம்னு நினைக்கிறேன். இந்த ஜூலை மாதம் ஃபுல்லா வெறும் அப்பா சாங்ஸா போடணும். கண்ணான கண்ணே வெறும் அப்பா சாங்கா பண்ணணும். சிங்கம் என்றால் என் தந்தை தான். ஏன்டா என்னமோ தெரியல, எல்லா கிரகங்களும் அப்பாக்களுக்கு எதிரான பிரச்சனையாவே இருக்கு. நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்தால் என்ன ஆகும்னு நீங்க புரிஞ்சுக்கணும். திடீர் பதவிகள், திடீர் விஷயங்கள். சார், நீங்க ரஜினிகாந்த் ஒரு விஷயத்துல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு பேட்டியில சொல்லுவார், வாழ்க்கையில எது எதெல்லாம் கனவோ அது கனவாகவே இருக்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் அது நினைவானதுக்கு அப்புறம் கிடைக்கிறது இல்லை. இது அவர் எப்படி சொன்னாருன்னு தெரியல, ஆனா சத்தியமான வார்த்தை. இந்த உயரத்துக்கு போகணும்னு நீங்க கனவு கண்டீங்கல்ல, அது வரைக்கும் அது கனவா இருந்த வரைக்கும் ஜாலியா இருந்தது. அந்த உயரத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, அந்த கிக்கு போயிடுச்சு. இதான் உண்மை. நான் அந்த ப்ரமோஷன், நான் டீம் லீடர் ஆகணும், நான் அப்படி ஆகணும் அப்படி ஆகணும், திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு உங்க டீம் லீடர்னு கொடுத்துட்டாங்க. இப்ப என்ன செய்ய போறீங்க? சத்தியமா தெரியாது. நம்ம மேனேஜர் அவருக்கு இருக்கிற நாலேஜில் பத்துல ஒரு பங்கு நாலேஜ் கூட நமக்கு கிடையாது. சத்தியமா அது உள்ளபடியே ஒத்துக்கணும். ஏனென்றால் நாம் இருக்கின்ற நாட்களை நமது அறிவுக்காக பயன்படுத்துவதில்லை. இப்ப கூட தம்பி சதீஷை திட்டிக்கிட்டு இருந்தேன், அறிவுக்காக நேரம் செலுத்துங்கள். சும்மா இருக்கிற நேரம் ஒரு இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா நாலு கூடையவன் உயர் பதவிங்கிறதுனால நான் சொல்றது எல்லாமே ஜோதிடத்துக்குள்ளதான் சொல்றேன், ஆனா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நாலு ஒன்பது கோடி ஆட்சி பெறும் பொழுது நம்மளுடைய ஆசை டேம்லர் கிறிஸ்டர்ல வேலை கிடைக்கணும், ஃபோர்டுல வேலை கிடைக்கணும், அதுல கிடைக்கணும், இதுல கிடைக்கணும் ஆசை. ஆனா அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆயிருக்கோமா? சேர்ந்தா போல பத்து வார்த்தை இங்கிலீஷ்ல பேச நமக்கு தெரியல. ஏன் தெரியல? பிராக்டிஸ் இல்ல. இவங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டே இப்ப இங்கிலீஷா வரும். ஸோ இப்ப சும்மா இருக்கிற நேரம் என்ன பண்ணணும்? Who am I? My name is my name is Prakash, I am from. பேஸ் சும்மா ஜாலியா பேசி ரிஹர்சல் எடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிறான். பெரிய பெரிய பேச்சாளர்களா நிறைய ரிஹர்சல் மனசுக்குள்ள முதல்ல ரிஹர்சல் எடுத்துப்பாங்க. பெரிய பெரிய பேச்சாளர்களா அவங்க நினைக்கிறத சொல்லுவாங்க. அதான் அதுல இருக்க ட்ரிக்ஸ். நாலு ஒன்பது கோடி ஆட்சி பெறும் பொழுது நீங்க ஆசைப்பட்ட பதவி கிடைச்சிரும். ஆனா ஏன்டா கிடைச்சதுன்னு வருத்தப்படுவீங்க. எந்த டீம் லீடர் பதவிக்கு நீங்க ஆசைப்பட்டீங்களோ அந்த பதவி கிடைக்க போகுது. ஆனா இது கிடைக்காத வரைக்கும் நீங்க எல்லாத்தையும் போங் காமிச்சிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு தெரியுமா, எனக்கு மட்டும் இது கிடைச்சா பரவாயில்ல, என் கம்பெனில இதான் எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க. கிடைச்சிருச்சு, இப்ப என்ன செய்ய போற தெரியலையே. சொல்லுவாங்கல்ல, நான் மட்டும் மந்திரியானால், சின்ன வயசுல கட்டுரை சொல்லுவாங்க, நான் மந்திரியானால் என்ன என்ன செய்வீங்க? மந்திரி ஆற வரைக்கும் நான் மந்திரி ஆகணும் மந்திரி ஆகணும் மந்திரி ஆகணும் சொல்லிட்டே இருக்கிறது. மந்திரி ஆனதுக்கு அப்புறம் என்னாச்சு? ஆயிட்டா, இப்ப என்ன செய்ய போற தெரியலையே, ப்ரிப்பரேஷன் இல்ல. சார் ஹோட்டல்ல போறீங்க, பேரர் வந்து கேட்கிறாரு என்ன சாப்பிடுறீங்க, கேட்டோன்னு சொல்ல தெரியல. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு, இல்லை இல்லைங்க ரெண்டு பூரி மூணு இட்லி. இதுக்கே திடீரென்று ஒரு கடவுள் உங்கள் முன் வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டா என்ன கேட்க போறீங்க? தெரியல, எனக்கு ஐடியாவே இல்லை. அதுதான் பிரச்சனை. நாலு ஒன்பது கோடி ஆட்சி பெறும் பொழுது உயர்கல்வி உயர் பதவி வந்துடும் சார். நீங்க ரெடியா இருக்கீங்களான்னு யோசிச்சிங்க. ஐந்து குடைவன் புதன் வக்கரம் பெறுகிறான். குழந்தைகளால் மன கஷ்டம் போன்றவை ஏற்படும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படும். ஆறாம் இடத்தில் சூரியன், ஏழு குடைவன் ஆறுல, மனைவியை விட்டு சிறு பிரிவு போன்றவை ஏற்படும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல செவ்வாய், வண்டியே தொடக்கூடாது. ஜூலை மாதம் கும்பராசிக்காரர்கள் தயவு செஞ்சு வண்டி எடுக்காதீங்க. வண்டி எடுத்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்படியே நீங்க வண்டி ஓட்டுறதுதான் சார் வேலை, நான் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் சார், திருவண்ணாமலையிலேருந்து நான் வந்து சென்னை வரணும்னா நான் பைக்கில் தான் சார் வருவேன். சரி வாங்க. ஆனால் முருகா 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 என்று சொல்லிக்கொண்டே வாங்க. எட்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது முருக வழிபாடு ரொம்ப முக்கியம். ஒரு வேல் ஒண்ணு வாங்கி வண்டிக்கு முன்னாடி மாட்டுங்க. வேலும் மயிலும் துணை என்று உறக்கச் சொல்லுங்கள். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு சொத்துக்களை சேர்த்து தருவார். அதே நேரத்தில் விபத்துகளை உண்டு பண்ணுவதற்கான வழிகளை தருவார். ரத்தம், செவ்வாய்னா ரத்தம், ரத்தம் ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செவ்வாய். செவ்வாயோட பீரியட்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ கும்பராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருங்க. உயர்கல்வி உயர் பதவி வரப்போது. நீங்க ஆசைப்பட்டீங்களே டீம் லீடர் ஆக போறீங்க, பார்ப்போம் நீங்க என்ன செய்றீங்கன்னு. ஜூலை மாத பலன்களை பொறுத்த வரைக்குமே நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நான்கு கிரகங்கள் இருக்கின்ற ஒரு ஒரு விஷயமாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது என்னமோ தெரியலங்க, இந்த வருஷம் ஃபுல்லாவே இப்படியே தான் இருக்கு. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, ஒருபாடு ஜூன் வரைக்கும் போச்சு. இந்த வருஷமே முடிய போகுது. எப்பா நீங்க பயிற்சி ஒன்றும் முடிக்கலையா, ஹாப்பி நியூ இயர் வரப்போகுதுப்பான்னு சொல்ல போறாங்க. நம்ம சேனல்லையே ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஹாப்பி நியூ இயர் பதிவு போட போறோம். ஆகஸ்ட் செப்டம்பர் அவ்வளவுதான், அக்டோபர் நவம்பர் டிசம்பர் முடிஞ்சு போச்சு இல்லையா? அவ்வகையில இந்த மாசம் ஜூன் மாசம் ஜூன் பதினெட்டாம் தேதி திரும்ப ஞாபகப்படுத்துறேன், சுக்கிர பகவான் ரிஷபத்திற்கு செல்லுகிறார். ஜூலை மாதத்திலே பதினேழாம் தேதி சூரிய பகவான் எங்க வரார்? கடகத்துக்கு வருகிறார். மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வருகிறார். அதே மாதிரி அங்கிருந்து புத பகவான் பதினேழாம் தேதி ரிவர்ஸ் ஆகி வக்கரமாயி மூன்று ஆறு குடையவன், அது அது வந்து காலபுருஷ தத்துவத்தில் அதுல மிதுனத்திற்கு சென்று விடுகிறார். செவ்வாய் பகவான் கன்னிக்கு சென்று விடுகிறார். நல்ல வேலைக்கு செவ்வாய் கன்னிக்கு போனார். செவ்வாய் சிம்மத்திலிருந்து தான் விபத்து போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். புதன் வக்கரம் பெறும் பொழுது மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் புதிய புதிய யுக்திகள் எல்லாம் உருவாகும். அடுத்த கொரோனா வரப்போதெல்லாம் பேசிக்கிறாங்க இல்லையா? சோ அது மாதிரி ஆனா அதெல்லாம் வராம தடுக்கிறது, இந்த புதன் வந்து வக்கரமாக பெறும் பொழுது அதெல்லாம் வராம தடுக்கிறதுக்கான வழிகள்லாம் ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி பெறும் பொழுது ரெண்டு குடைவனாக ஏழு குடைவனாக ஆட்சி பெறும்போது உலக மக்களிடையே காதல் பெருக்கெடுத்து ஓடும். எல்லாரும் லவ் பண்ணுவாங்க, மனிதர்களை மனிதர்கள் விரும்புவார்கள். இதான் நடக்கும். அடுத்ததாக நான் உங்களுக்கு வந்து கேது பகவான் ராகு கேது சம்பந்தத்தோடு இது அத்தனை சேர்ந்து நடக்கும். ஒரு பரல் மாதிரி அமைஞ்சிருச்சு பாருங்களேன். இப்ப கும்பத்துல ராகு, மீனத்துல சனி, மேஷம் விட்டுட்டு ரிஷபத்துல சுக்கிரன், அடுத்து மிதுனத்துல சூரியனும் அது குருவும் புதனும் குருவும், அடுத்து கடகத்துல உங்களுக்கு வந்து சூரியன், சிம்மம் முடிச்சு கன்னில செவ்வா, அப்படி வரிசையா சிம்மத்துல கேது, வரிசையா ஒரு பரல் மாதிரி அமைஞ்சிக்கிச்சு எல்லாமே. நன்றாக பார்த்தோமே ஆனால் உங்களுக்கு வந்து ராகு கும்பத்திலையும் கும்ப ராகுவும் அதே மாதிரி செவ்வா வந்து கன்னிலையும் இருந்து அப்படியே பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க எல்லா கிரகங்களையும். சோ இந்த நான்கு கிரக பயிற்சி நிறைய பேர் வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்த போகிறது. அப்ராப்ரேட்டரா ஒரு ஒரு ராசிக்கு உரிய குணங்களை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசிநாதன் எப்படி இருக்காரு, உங்க ராசிநாதன் எங்க போய் லாக் ஆனாரு என்பதை பொறுத்து தான் உங்களுடைய பலன்கள் எல்லாம் அமைகிறது. பொதுவாகவே இந்த நான்கு கிரக பயிற்சிங்கிறது உலகிற்கு மிகவும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் அதே நேரத்திலே உங்களுக்கு வந்து ஆஹ் சனியும் இவருமாக செவ்வாயுமாக சேர்ந்து சனி செவ்வாய் பார்வை இருப்ப இருப்பதால் இந்த இந்த ஒரு ஜூலை மாதம் என்பது ஒரு ஆவரேஜா மார்க் போடுறதா இருந்தா மிஞ்சி போனா ஒரு நாற்பத்தஞ்சு மார்க்ல இருந்து ஐம்பது மார்க் போடலாம். ஏன்னா இத்தனை கிரக பயிற்சிகள் நடக்கும்போது திடீர் திடீர்னு திடீர் திடீர்னு இடிதான், திடீர் திடீர்னு மழை பெய்யுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரே அதிர்ச்சிகரமா இருக்க போகுது இந்த மாதம் ஃபுல்லா.
நல்லா தானே இருந்தான், அது செவ்வாய் கடகத்துல இருந்த போது. இன்னிலிருந்து நல்லா இல்லை, இப்ப செவ்வாய் சிம்மத்துக்கு போன போது பிஃபோர் ஆஃப்டர் போட்டே ஓட்டுவாங்க இந்த மாசம் ஃபுல்லாவே. அதனால இந்த மாத பலன்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்குரிய சரியான பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். சுக்கிரன் வீக்கா இருக்கிறவங்க ஸ்ரீரங்கம் போங்க, செவ்வாய் வீக்கா இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து முருகப்பெருமான போங்க, சூரியன் வீக்கா இருக்கிறவங்க ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேளுங்க, புதன் வீக்கா இருக்கிறவங்க திருவெண்காடு போங்க. உங்க பரிகாரங்கள் படிங்க. கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, ஸ்ரீமடம் அப்படின்னா பிராண்ட் ஸ்ரீமடம் இந்தியா. இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்திருக்கிறது. மலேசியாவில் நண்பர்கள் எல்லாம் நான் தொடர்பு கொள்ளலாம். வார வாரம் வருகிறேன், டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி மகா ரூபகலம் விஷ்ணுமாயா சுவாமிக்கு மகா ரூபகலம் வருகின்ற ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை போரூரில் நடக்கவிருக்கிறது. சுவாமி துள்ளி ஆடி வந்து அருள்வாக்கு கூறுவார். இந்த ரூபகலத்திலே அனைவரும் வந்து பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.